ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வாடா, எங்கடா அங்க போய் உட்காந்துக்கிட்ட?
ஏ என்னாச்சு?
ஏப்பா ஏன்னா அப்பா கூப்பிடு.
ஸ்டாலின் ஆச்சு.
அப்போ
ஏ பாப்பா பாப்பா,
ஆ மகளே, உனக்கு அப்ப நான் அப்ப நானு
ஏங்க கல்யாணம்னு சொல்றீங்களே, கல்யாணம்னா கருப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா, புழுவா இருக்குமா, எப்படி இருக்கும்?
ஆடா ஆடா பாராடே, என் மகளுக்கு பாத்தியாடா இன்னும்
அந்த கல்யாணத்தை பொட்டி கடையில் விற்கிறாங்களா? ஆ, அது எதப்பா விற்கிறாங்க?
அதாவது மகளே, கல்யாணம்னா
ஆ ஆ ஆ
வாயில பதிலே தொண்டையிலே
என்னன்னா என் மகளுக்கு தெரியல
ஆ ஆ
தொண்டையிலே வச்சிருக்கோம் பதில்.
பாத்தியாடா, அப்படி பொத்தி பொத்தி வளர்த்துருக்கண்டா
உங்க பொண்ட உங்க பிள்ளைய
என் பிள்ளைய. அதாவது ஏதாவது நல்லது கெட்டது கல்யாண காரியத்துக்கு
ஒரு சாங்கியத்துக்கு போயிருந்தா
என்னடா சாங்கியம்?
ஏன்டா உன் வீட்டுல பிய்ய பெண்ணி தழும்பு வைக்க,
இல்ல ஒரு பிச்சை பண்ணி தள்ளும்போது நல்லா இருக்குமா?
ஏ உன் வீட்டுல உழுவுமடி, ஏ ஏன்டா அப்படி பேச தொலையா?
என்ன போனோமா? சொல்லி தொலைங்கடா சொல்ற.
என்னடா பண்ணுவேன், அப்பனுக்கு வாழ் வந்து அத்தராத்திலையும் கொடை பிடிப்பான்டா. அதனால அவளுக்கு ஒண்ணுமே தெரியல, நீ என் புத்தி மந்திரி தானே, அதனால அவளுக்கு கல்யாணம்னா என்னன்னு
No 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 no,
ஏன்
தையும் பாரு,
டைம் இல்லையா?
நாங்க சொல்ல மாட்டோம்.
ஏன்டா ஒண்ணுக்கு மூணு கல்யாணம் பண்ணிருக்கல்ல,
செஞ்சுதான் காமிப்போம்.
ஆ
பத்தாவதுக்கு பிளேட்டு வைக்கிற அளவுக்கு வேலைத்தனம் நடந்திருக்கு.
மூடிக்கிட்டு இங்க நடக்கிறது தான் பேசணும். ஒரு அடியில பல்லு அப்படியே கொட்டி போயிரும்.
சரிடா டே, இத்தனையும் பண்ணிருக்கல்ல, ஏன் உனக்கு கல்யாணம்னா என்னன்னு தெரியாதா?
ஆ எனக்கு தெரியும்.
ஆஹ் அத்தாண்ட என் மகளுக்கு எடுத்து சொல்றா, ஆயிரம் தான் இருந்தாலும் நான் பெத்தவன்டா,
ரெண்டாயிரம் வந்தாலும் நான் வளர்த்தனோடா.
வச்சிருக்கிறாங்க.
இப்ப என்ன பண்ணும்?
என் பிள்ளைக்கு கல்யாணம்னா என்னன்னு சொல்லு.
பணம் தருவியா?
ஏ நிறைய வாங்கிக்கோ, என்கிட்ட ஏகப்பட்ட பொன் பொருள் இருக்குதுடா, என்கிட்ட இல்லாத பணமா
பார்த்தங்க பார்த்தேன். ஐயோ ஏ சாமி, கல்யாணம் மட்டும் ஏழு சொல்றேன்னு நினைச்சுக்கா.
என்ன நினைச்சுக்கிட்ட? ஆ ஆ
கல்யாணம் வரையும் சொல்லணுமா இல்லை அதுக்கு மேலே போகணுமா?
ஏ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணணும் எல்லாம் இல்ல இல்ல நான் நிறுத்த
பாதியில் நடத்தினா எனக்கு கொஞ்சம் இது.
ஏன்னா
மாட்டேன்.
நீ மூடிட்டு கம்முனுக்கணும்.
கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன என்னென்ன பண்றதுன்னு அப்பா அம்மாவா சொல்லி கொடுப்பாங்க.
அதனால ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லிவிடுறா,
என்னடா
அல்ல
எல்லாத்தையும் சொல்லிவிடு. அந்த பாட்டு
நீ உள்ள போனா பாத்துக்கலாம்.
நான் சொல்ற சொல்லல.
ஆ
பிள்ளை அப்படி அப்படி எள்ளுன்னா எண்ணெய் நினைப்பா.
ஏன் ஆடா அந்த மாதிரி.
ஆமா, பாயின்னா தலைவாணியா வருவா. ஆமா, படுக்கணும்னா கட்டில வருவா.
சரி சரி,
ஏன் பிள்ளை காது கேட்காம பண்ணிருவியா?
அந்த மாதிரி சொல்றேங்க.
அந்த மாதிரி எடுத்து சொல்லி பிள்ளைய ரெடி பண்ணி வை, நான் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ண.
ஐசி கெட் அவுட் கெட் அவுட்
எடா விட்டு வந்துடுறேன்.
அண்ணா, கல்யாணம்னா
அடிக்க மாட்டேன்.
அடி முண்டா
எப்படிண்ணா?
Door close.
கல்யாணத்துக்கு இதெல்லாம் பண்ணுமா?
என்ன நம்மளுக்கு இது செட் ஆகாது.
சரி சரிண்ணா. ஆ
நான் ஐயப்பன் கோயில் பூஜாரி கங்கணம் கட்டிக்கிறேன்.
அப்படியா?
வா
கங்கணம்லாம் கட்டுவாங்களா?
ஐயப்பன் கோயிலுக்கா வா.
ஆ சொல்லுண்ணா.
உனக்கு என்ன வேணும்?
ஆ கல்யாணம்னா எப்படி?
கல்யாணம்னா கல்யாணம் என்னன்னு தெரியல.
ஆமா.
கல்யாணம் ஒண்ணு பயப்படாத.
ஆ ஆ ஆ
ஆமா, கல்யாணம்னா ஃபர்ஸ்ட் காலை வெட்டுவாங்க.
ஐயோ, என்னடா அப்பா அப்பா
கால் நடு முகூர்த்த கால்
என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ஏம்பா நான் நடக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஏன் என்னாச்சு?
என்னப்பா இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க?
என்ன என்ன நடந்துச்சு?
கல்யாணம்னா முத காலை வெட்டுவாங்களா? வேணாம், எப்படிப்பா நடக்கிறது?
காலை வெட்டுவாங்களா?
ஆ, அவர் தான் சொல்றாரு.
யாரு சொன்னா? டேய் டேய், என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன உனக்கு சொல்ல சொன்ன?
யா
கல்யாணம்னா எடுத்து சொல்றேன்னு காலை வெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கடா.
யா முகூர்த்த காலியா
அட முகூர்த்தக்காலா?
அலுப்பு ஆட்டம்.
சரி சரி.
போடா வாடி போடா.
இதுதானே வாடிக்கிற. ஏப்பா கண்ணு முன்னாடியே பெத்த பிள்ளை வாடிக்கிற.
ஏய் என்ன ஏன் என் பிள்ளை?
யாரையோ யாரையோ வச்சு கல்யாணம் பண்ணிக்க போற?
சரி சரி, வாணா வாணா.
சரி, நீ என்னடா சொல்லிக்க?
என்னடே கல்யாணம் இன்னுமா சொல்லித்தர உங்க வீட்டுல உழுவுற போனது கை கொடுக்க.
இது எங்கேயும் புடவைக்காரக்காரன் வச்சு விட்டாளாட்டிக்குது.
டே என்னடா என் பிள்ளை ஏன்னா வாடி போடுங்கன்னா பொண்டாட்டியா?
இதெல்லாம் தங்கமாயா
ஆமா, அது பின்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
நக்குளிச்சு
எல்லாமே தங்கம். அது வயிறாளியும்,
என்ன டேய்
ஓக்கட்டம் மூக்குத்தி
அதெல்லாம் வயிறாளியும். டே அதுவும் வயிறாளியும் தான் எல்லாமே.
நொக்குளுசுமா நொக்குளுசுமா.
ஆமா, என் புருஷன் பாரு அப்படியே சொல்லி சொல்லி மினுக்கிறேன் நானு.
இத்தனை தான் இத்தனை தங்கம் போடுறது என்ன புண்டைக்கு புழுதி காட்டுல கூத்தாடிட்டு இருக்கிற? போகல வந்துட்டுன்னா நம்மளும் மரியாதை கட்டு போயிடும்.
என் பிள்ளைங்கனால கல்யாணம் எடுத்து சொல்லு.
போ.
ஆ நான் வருவேன்.
அண்ணா,
கல்யாணம் அதை விட்டு போயிட்டு இதுக்கு தான் அந்த முண்டைகளை விடக்கூடாதுங்கிறது.
முகூர்த்த காலம் நடுவாங்க. அப்படியா?
முகூர்த்த காலு நெட்டுப்புட்டு நல்லா பெரிய தாலி எடுத்து தலையில மாட்டி விடுவாங்க.
முகூர்த்த காலம் நடுவாங்க. ஆ ஆ. என்ன இந்த மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்களே?
இருந்துகிட்டே போவாங்க உங்க வாயாலும் அப்பனும் கடிச்சு உரக்கு.
அம்மா, ஐயோ அம்மா.
என்னடி ஆச்சு ஏதடி ஆச்சு சொன்னால கல்யாணம் என்னன்னு பண்ணிக்கிறியா கல்யாணத்தை?
ஏமா என்னத்த எனக்கு கல்யாணமே வேண்டாமா?
அட ஏண்டி என்னடி ஆச்சு?
ஏமா கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா இந்த மாட்டுக்கெல்லாம் நம்ம தண்ணி வைக்கிறோம் பாரு, அந்த தாலி எடுத்து என் கழுத்துல கட்டிடுவாங்களாமா.
ஆ ஆட ஆ
நான் பாரு இங்க பாரு, இப்படியே குமிஞ்சிட்டே தான் நடக்கணும்.
ஆ
அப்புறம்
ஆட
ஆமா, எங்க மாமியா போய் எள்ளூர்ல அந்த உரல சட்டில அப்படி தலை விட்டாலும் அந்த மாதிரியா?
என்ன தாலி கட்டினா அப்படிதானே ஆகும்.
ஏண்டா
ஏமா முகூர்த்த தாலிமா தங்க தாலி.
ஆட நான் போட்டுக்கிறேன் பாரு, அது மாதிரி உனக்கு கட்டி விடுவாங்களாமா?
அப்படியா?
ஆமா.
ஆமா, வேணுங்க போது அவுத்து வச்சுக்கலாம் பேக்கில்.
சரிம்மா சரி.
டே நல்லா சொல்றா, பிள்ளைகிட்ட அப்படியே பயப்படாம எடுத்து சொல்றா.
நீ இப்படி பேசிட்டு இருந்தேன்னா நீ முந்தானே தங்கன்னு சொல்லி போடுவேன். தங்க தாலி, அந்த தாலி கட்டி உங்க அரண்மனையில ஊடுக்குதா இல்ல?
சரிண்ணா சரிண்ணா. ஆ வீடு தானா?
இல்ல அரண்மனைக்குது இல்ல.
ஆமா.
ஆமா, கல்யாணத்துக்கு மெயினா ஊடு முக்கியம்.
ஊடா?
ஆமா, அப்படி கல்யாணம் மண்டி.
சரி சரி. ஆ ஆ ஆ
ஆமா, உங்க நீ இருக்கிறிய உங்க வீட்டுக்காரக்காரனே, உங்க வீட்டுக்காரன வீட்டுக்குள்ள உட்கார வச்சு உக்காந்துட்டு பாரு.
ஆமா. ஆ ஆ உட்கார வச்சிருவாங்க.
பெட்டு கட்டல மேல உங்க அம்மா இருப்பாள, சுண்ட பால் காய்ச்சி உன்னை கொடுத்து விடுவா.
சரி. ஆ சரி சரி. சுண்ட பாலா?
என்ன சுண்டி போறதுக்கா?
அதுவே சுண்டி போச்சு, அது எதுக்குண்ணா?
அல்ல ஒரு பழமொழியாயா, சுண்ட பால் காய்ச்சி கொடுத்து விடுவா.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ முறை தும்ப தும்ப நீதானா சொன்ன?
நொற தும்ப தும்ப. ஆமா, என்ன நொற தும்ப தும்ப? பாலாயா பாலு.
சரி சரி.
அப்படியே அந்த சொம்பு மேல நொற தும்ப தும்ப நீ உள்ள கொண்டு போகணும்.
ஆ ஆ சொம்பு கொடுப்பாங்களா கல்யாணம் பண்ணா?
சொம்பும் கொடுப்பாங்க, பொட்டியும் கொடுப்பாங்க. அப்புறம் உள்ள நொற தும்ப தும்ப பாலை கொண்டுகிட்டு உள்ள போனவனா அவன் ரெடியா பாலை குடிச்சு விட்டு, ஆமா, கை சோடு பழம் கொடுப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பழமா? சரி சரி.
ஆமா, அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது.
ஆ ஆ
அது கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ என்னைவா?
அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணும், அவன் கட்டி பிடிப்பான். ஆமா.
சரி சரி.
நீ எட்டம் துவச்சி புதுங்கிறியா?
ஆமா, வேற என்ன பண்றது?
போனன்னைக்கே போயிட்டு புதன்கிழமையே வந்துடுவேன்.
ஏனா?
உதைக்கூடாது.
ஆ ஆ சரி.
அவன் கட்டி பிடிச்சவன ஆமாயா பத்தே மாசத்துல குழந்தை பிறக்கும்.
கட்டி பிடிச்சா பத்தே மாசத்துல குழந்தை பிறக்குமா? அது எப்படி? அது எப்படிண்ணா?
அவன் தான் கல்யாணம் பண்ணிட்டு வரானே.
அது எப்படி?
கல்யாணம் பண்றதா அவன் வீட்டுக்குள்ள வந்து
அது எப்படி?
குழந்தை பிறக்குமே.
அது எப்படிண்ணா?
கட்டி பிடிச்சா குழந்தை பிறக்குமாயா?
அதுதானா எப்படிண்ணா?
நான் கூட தான் உன்னை கட்டி பிடிக்கிறேன்.
இங்க வா, கட்டி பிடி பார்க்கலாம்.
ஐயோ, நாம செஞ்சே காட்டி போடலாமா? இன்னும் பெஸ்டா இருக்கும். அம்மா வீட்டுக்காரக்கிறான் அவன் அவன் நீ பால் கொடுத்தீங்கன்னா பா கைச்சோடு பழம் தருவான்.
ஆ ஆமா, நான் பால் கொடுக்கணுமா?
ஐயோ, இந்த பால் இல்லடி, மாட்டுப்பால்.
அட அந்த சொம்பு.
அது சொம்பு இன்னைக்கு இன்னமா வருது இந்த பால்.
ஆ ஆ சொல்லுடா சொல்லுடா.
ஆதமத்த கிண்டைகளை அப்பா என்னத்தரா விட்ட பால்.
பால் பால்.
அவன் கைச்சோடு பழம் கொடுப்பான்.
ஆ ஆ சரி.
அந்த பழத்துல குழந்தை பிறக்கும்.
அது எப்படிடா?
எப்படி வாழைப்பழத்துல குழந்தை பிறக்கும்?
ஆ
உள்ள போய் ஒரு பழத்தை எடுத்து வந்து கொடுப்பாங்களா?
வாழைப்பழத்துலயா? ஐயா,
கட்டி பிடிச்சா குழந்தை பிறக்கும்.
அதுதானா எப்படிடா?
என்ன அப்படித்தான் கராச்சி கேள்வி கேப்பா, கேளு பாப்பா.
கட்டி பிடிச்சா குழந்தை பிறக்கும்.
அதுதானா எப்படி? வேணா கட்டிப்பிடி வா பாக்கலாம்.
பாப்பா வா
ஏன்னா தெரியாததுக்கு தானே கேக்குறேன்.
அதான் சொல்லிவிட்டேன். பாப்பா பாப்பா ஆ பாப்பா இல்லடி,
பாப்பாவா? அதுதானே அப்படின்னா என்னடா?
பிறந்துருச்சுன்னு வச்சுக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த குழந்தை வகுத்துல இருக்கும் பத்து மாசத்துல. மாடி படி கட்டி ஏறக்கூடாது. ஆமா, குழந்தை குறை குழந்து போயிடும்.
உப்பு வந்துருமா?
என்ன தாண்டி விட்டு போலான்னா வகுத்துக்குள்ள குழந்தை குறை குழந்து போச்சுன்னா பள்ளிக்கூடம் உடையாது.
ஆஹா ஆ பள்ளிக்கூடம் உடையாது.
குழந்தை செத்து போயிடும்.
என்னடா உடையாதுங்கிற?
ஓய்
குழந்தையெல்லாம் செத்து போயிடுமே பள்ளிக்கூடம் இடிஞ்சா.
டே பள்ளிக்கூடமுடா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்தை உடஞ்சி அந்த பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு போவாங்க.
ஆனா பள்ளி தெளிவா சொல்றா கொண்டவாயா. ஜிஹெச்
பள்ளிக்கூடம்.
சரி சரி.
அப்புறம் என்ன பண்ணணும்?
ஆ ஆ
பள்ளிக்கூடம் உடஞ்ச உடனே விட்டத்துல கவுரு போட்டு முக்கணும்.
விட்டத்துல கயிறு போட்டு முக்கணும்.
ஆ,
நீ முக்குனா?
நான் முக்கணும்னா பிய்ய வரும், நீ முக்கணும் குழந்தை வரும். ஆறு முக்கணும்.
அப்படியா?
ம் முக்க முக்கணும்னா குழந்தை பிறக்கும்.
சரி, அப்புறம் குழந்தை பிறக்குமா?
குழந்தை பிறந்தவொடனே பச்சை உடம்பு மாதிரி எப்படி நடக்கணும்?
எப்படி?
நடந்து தொலையும்.
ஆ நடக்கட்டா?
நடந்து காட்டு. ஆ
ஆ
என்ன பண்ற?
நடந்தனா?
பச்சை உடம்பு மாதிரி இப்படி நடந்தா தெயில பிடிக்கிட்டு பக்கத்து வீட்டுல வந்து போயிடும்.
வேற எப்படி நடக்கணும்?
இங்கிருந்து தாரமங்கலம் போறதுக்கு ஒரு வருஷமே ஆகும்.
எப்படி?
ஆ எப்படி?
எப்படி நடக்கணும்? ஐயோ
ஆ
ஐயோ, சுருக்கு சுருக்குன்னு
ஏய் என்னதுண்ணா?
நட்டிப்பு புண்டை. அப்படி
ஆஹா
அப்படி பொறுமையா போகணும்.
சரி சரி.
போனவன் லவ்க்குன்னு போனவன ஒரு பந்தியில சோறு போடுவாங்க.
ஆ ஆ ஆ எப்படி?
அந்த சோறு திங்கிறதுக்கு எப்படி உக்காருவேன்? கீழே உக்காந்து தோலை.
ஆ ஆ ஆ
உக்காந்துக்கிட்டியா? படிமானமா இப்படி உக்காந்துக்கணும்.
சரி.
ஆமா, இப்படி காலை விரிச்சில உக்கார கூடாது.
ஏன்னா இப்படி உக்காந்தா அதெல்லாம் காத்து வராது, ஒண்ணும் வராது. இப்படி நல்லா தாராளமா இப்படி உக்காந்தா நல்லா இருக்கும்.
அப்படி உக்காந்துக்கிட்டீங்கன்னா போற பக்கம் சோத்த தின்னுபிட்டு, ஆமா, ரசம் ஊத்துவாங்க, பருப்பு குழம்பு ஊத்துவாங்க.
ஆ ஆ ஆ
தெரியும், பச்சை உடம்புக்காரி தையல் போட்டிருக்கோம்.
ஆ ஆ
சவுண்டு பின்னால இருந்து வராது, முன்னால புருக்கு புருக்குன்னு விடுவேன்.
என்னதுடா?
அது வேற வேற சவுண்டு.
சரி சரி, உக்காரணுமா?
உக்காரு, அடிக்கடிக்கு வாழ்றதுக்கே பாக்குறேன்.
ம் ம் எப்படி?
கிட்டவா, கிட்ட கிட்டவா, ஆ லெவலா.
ஆ அப்புறம் எப்படி?
ஆ, அந்த குழந்தைக்கு பால் எப்படி கொடுக்கணும்? படுத்து தோலை.
கீழயா?
ஆமா, படு.
ஆ ஆ
இப்ப நீ தான் அம்மாவான், நான் தான் குழந்தையும்.
சரி சரி சரி
இப்ப
சரி. பிறந்த குழந்தைக்கு பல்லே இருக்காது, உனக்கு பல்லு முளைச்சிச்சு.
இது இது செட்டுலயே பல்லு முளைச்ச குழந்தை.
ஓஹோ, சரி, இப்ப படுக்கட்டுமா?
படிச்ச எப்படியோ அடியோட உறிஞ்சி பண்ண.
ஆ
அடியோட.
ஆமா ஏயா, இது போன தை மாத்துக்கு தச்ச பா பாவாடைத்தானே, இன்னும் கவிச்சி அடிக்குது.
ஓய் ஏ முண்டையா, பல்லு வாசடா.
இந்த குழந்தை விட்டுக்கிறதுக்குள்ள பொழைக்குங்கிறீங்க, எனக்கு என்னமோ தெரியல.
என்னடா பண்ற?
பால் குடிக்கிறாயா?
அப்படிதான் பண்ணுமா?
ஆமா, இந்த மாறில பால் சுரந்தா இந்த மாறிலையும் சுரக்கும்.
சரி சரி சரி. ஓஹோ, ஆ
சேலம் ஜீகச்சிக்கு போய் வேலந்தாரி பெரிய அண்டிக்கு பத்தி போட்ட மாதிரி
நீ தானே படுக்க சொன்ன.
சேலம் ஜீகச்சிக்கு போய் இந்த மாதிரி செவுத்தெல்லாம் முன்ன மாதிரி பீச்சு விடாதீங்க.
ஆ ஆ சரி சரி.
சேலம் ஜீகச்சிக்கு போனா மிஷின் இருக்குது.
ஆ ஆ சரி.
ஆமா, அது பிடிச்சிச்சுன்னா ஒரு ரூபா ஒரு ரூபா உருவி விட்டுரும்.
என்னத்தனா?
நெறிக்கட்டிக்கும் இல்ல.
சரி சரி சரி.
இதுதான் கல்யாணம், இதுதான் குழந்தை.
ஆஹா, ஓஹோ.
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஆ உங்ககிட்ட சொல்ல முடியாது.
ஏங்க ஏ ஓட்ட மாறியா? ஏய் கம்பி கட்டுறவனா? ஏ மாமா டேய் ஓயா டேய்.
டேய் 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 பிள்ளை கல்யாணம் என்னன்னு சொல்லிட்டியா? என்னடா அப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குற? டேய் மொண்டி மோகரியா, என்ன அப்படி பாக்குற? என் பிள்ளைகிட்ட எல்லாம் சொல்லிட்டியா?
ஒத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டா
நல்லா எடுத்து நல்லா எடுத்து சொன்னியா?
ஒத்துக்கிட்டா.
என்ன சொன்னா? பண்ணிக்கிறேன்றாளா? பண்ணிக்கிறேன்றாளா?
பன்னிக்கறியா முருதாரி கறியா காலையில தான் தெரியும்.
கல்யாணம் பண்ணிக்கிறாளா? என்ன டபுள் அப்படின்னு என்னது?
டபுள் கிளி டபுள் கிளி ஒத்துக்கிட்டாங்க.
ஏங்க நம்ம பாலு கீழுன்னு சத்தம் கேட்டுச்சு.
அந்த இல்லைங்க, பாலும் பழமும் கைகள் ஏந்தி.
ஆடா அப்படி எது எடுத்துரைச்சிருக்கிற
பிள்ளை அந்த பக்கம் இருக்கிறான்.
அப்பா
மகளே, என்ன திருமணம் பண்ணிக்கிறியா என்ன?
அப்பா,
எங்கடா உங்க வீட்டுல உழுவுது?
மகளே,
உங்களிடத்தில் ஒரு வாய் வார்த்தை கூறலாமா?
என்னிடத்தில் பெத்த அப்பங்கிட்ட ஒரு வாய் வார்த்தை என்ன, ஓராயிரம் வாய் வார்த்தை கேட்கலாம், உனக்கு உரிமை இருக்குது.
ஏய் இங்க பாரு.
எங்க பரிதா நாங்க பிப்பம் பிக்காத என்ன நீ நடத்திட்டு இருக்கிற?
ஏய் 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 ஏய்
மாப்பிள்ளைங்க இரு, போடா படி பண்ணாத.
ஏய் ஏய் போய்டா, கூப்பிட்டு விடுவாங்க.
ஏய் ஏய் சம்பளம் வாங்கண்டா, என் லோனு கட்டணும்டா.
ஏய் பொம்பளை பண்டிகை போகடா.
ஆடு குடிக்காதே தவிர
போவாதடா. சண்டைக்கு போவாதா அந்த ஆயா கிட்ட.
நீ எத்தனை வீட்டு நீ குடிச்சாலும் படிக்க மாட்டேன்.
டேய் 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 போ வேணாம்டா.
ஆல்ரெடி சண்டைக்கு போறான்.
போவாதடா. ஏ சண்டைக்கு போவாதடா.
போடவுடு ரெண்டு படுத்தாலும் பெட்டியில அவுத்து போறோம். என்னமா பண்றோம்?
என் தாய் தெரியாம சொல்லிடுச்சா.
என்ன தெரியாத
டேய் கக்காளி வண்டி எடுக்க மாட்டீங்க, கட்டி போட்டுக்குவாங்க.
முகத்திலே முழுக கூடாது இந்த மாதிரி. போ.
இங்க பாரு அடியே, கல்யாணம் நம்ம நம்ம வீட்டுல இன்னைக்குதான் முத முதல்ல கல்யாணம் ஆகுது. பாரு, எது சொன்னாலும் நல்ல நல்லதுதான் சொல்லணும்.
அப்படியா? வாமா சொல்றேன்.